இந்த பவளமல்லி மட்டும் எப்பவுமே பார்த்திங்கன்னா நைட்டில் பூத்து காலையில் பூவெல்லாம் உதிர்ந்து போயிடும். அப்படி என்னோடய செடி இப்போ தான் கொஞ்சமாக தான் பூக்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பூக்கள் இருக்குது இன்றைக்கி. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த காம்பு வந்து பார்த்திங்கன்னா பூவோட காம்பு ஆரஞ்சு கலர்லேயும் பூ வந்து இப்படி ஒயிட் கலர்லேயும் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பூ நிறைய இருந்தால் கோர்த்து வைக்கலாம், சாமிக்கு போடலாம். இவ்வளோ தான் பூ இருக்குதுங்க இன்றைக்கி. இதுலேருந்து பூவெல்லாம் விழுந்துருச்சு, இதுலேருந்து தான் விழுந்திருக்கு. நைட்டில் பூக்கும், காலையில் கொட்டிருங்க இந்த பவளமல்லி பொறுத்த வரைக்கும். இதுதான் இதனோட செடி, இதுதான் பூ, இதுதான் பவளமல்லி செடி, என்கிட்ட இருக்கிற செடி. இதனோட பூக்கள் இது. இந்த பாருங்க.